நீ என் இன மக்களை அடிப்ப, அந்த வாகனத்துல போன எங்கள் எங்கள் பெண் பிள்ளைகளை சேலையை பிடிச்சி இழுப்ப, நாங்க பொத்திக்கிட்டு போயிடணும் இல்லையா? கேரளாவை பத்தி பேசாத, அந்த மலையாளிகள் அடிச்சதை பத்தி பேசாத. என்ன வழக்கு போட்டிருக்கீங்க எங்களுக்கும் தெரியும். வாய் தகராறாம் வழக்கு. என்ன வழக்கு தெரியுமா? வாய் தகராறு. நானும் வாய் தகராறு தான் பண்றேன், போடு வழக்க. அதே வாயில பேசுனதுக்காக சாட்டை துரைமுருகன் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. சாட்டை துரைமுருகன் என்ன கத்தி எடுத்துட்டு போய் யாரையும் குத்துனானா? கம்பெடுத்துட்டு போய் யாரையும் அடிச்சானா? பேசின பேச்சுக்கே குண்டர் சட்டம் போட்டீங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் ஓட்டுநரை வண்டியில இருந்து இறக்கி அடிச்சிருக்க, அதுல போன பெண்களை இழிவுபடுத்திருக்க, சேலையை பிடிச்சி இழுத்திருக்க, அடிச்சிருக்க. அப்ப ஓ மேல என் குண்டர் சட்டம் போடல, தடவி கொடுக்குற இல்லையா? சில ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளால மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்துச்சு, மழை பெஞ்சிச்சு, நில சரிவுகள்லாம் ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டில இருந்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் இங்க இருந்து மாறு கட்டிட்டு போகல. அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கூட கூட இருக்கட்டும். அந்த கம்யூனிஸ்டுகள் கூட போகாத போது அந்த நிலத்துக்குள்ள எங்க அண்ணன் தான் இருபது வாகனத்துல அங்க வெள்ளத்துல பாதிப்படைந்த மக்களுக்கு உதவி செய்யறதற்கு மருந்து பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு இருபத்தி இருபது வாகனங்களுக்கு மேற்பட்ட வாகனங்கள்ல இதே சாலையில் கடந்துதான் நாங்கள் போனோம் கேரளாவுக்குள்ள. எங்கள் அண்ணன் சீமானும் எங்கள் உடனே வந்தார். போகும்போது கூட மதிய நேரம் ஆகிவிட்டது, நண்பகல் உணவு உண்ணு விட்டு செல்லலாம்னு சொன்னோம் அண்ணன் கிட்ட. அண்ணன் சொன்னாங்க, வாகனங்களை எல்லாம் நிறுத்திட்டோம்னா இருபது வாகனங்கள்ல உணவுப் பொருட்கள், தண்ணீர், மருந்து பொருட்கள்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இருபது வாகனங்கள் உடன் வந்திருக்கிற வாகனங்கள் எட்டு வாகனங்கள் கூட கிட்டத்தட்ட முப்பது வாகனங்கள் வருதுடா தம்பி. நிறுத்தி விட்டு சாப்பிட்டு விட்டு போனோம் என்றால் நேரமாகிவிடும். எல்லாரும் முப்பது பேர் சாப்பிட்டு திரும்ப அந்த வண்டி வாகனங்களை எல்லாம் எடுத்துட்டு போனோம்னா நேரமாயிரும். நாம அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் இந்த மருந்து பொருளையும் உணவுப் பொருளையும் தண்ணீரையும் கொண்டு கொடுக்கணும். ஆகவே மதிய உணவு வேண்டாம், கொடுத்து விட்டு சாப்பிடுவோம்டா தம்பின்னு சொல்லி கூட்டிட்டு போன ஆள்றா எங்க ஆளு. போனோம்டா கோட்டயத்துக்கு போனோம். அங்க கோட்டயம் கிழக்கு காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்திற்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிடங்கு குடவுன், அது அந்த காவலர்களுக்கான உணவுப் பொருட்களை விநியோகிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தி எங்களிடத்தில் உள்ள பொருட்களை எல்லாம் வாங்கி அவர்கள் உள்ளே வைத்து விட்டு அந்த இடத்திலே இருந்த காவல்துறை அதிகாரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை கட்டி பிடித்து முத்தமிட்டு நன்றி சொன்னார். அப்படிப்பட்ட மனிதநேயவாதிகள் நாங்கள். நீங்கள் துயர் துடைப்புல இருக்கும் போது மருந்து பொருட்களுக்காகவும் உணவுப் பொருட்களுக்காகவும் தண்ணீருக்காகவும் ஏங்கி நின்ற போது பக்கத்தில் இருக்கிற மாநிலம் நாங்கள் தான், எங்கள் சேர பாட்டனின் பிள்ளைகள் தான் நீங்கள் என்கின்ற உணர்வோடு நாங்கள் அங்கே வந்தோம். முல்லை பெரியாறு பிரச்சனையை மறந்தோம், எண்ணற்ற பிரச்சனைகளை மறந்தோம். எங்கள் கண்களுக்கு தெரிந்ததெல்லாம் உயிர்கள் அங்கே உணவில்லாமல் இருக்கிறது என்பது மட்டும்தான் எங்கள் மனதில் இருந்தது. அந்த காவல்துறை அதிகாரி சொன்னார், எந்த அரசியல் முன்னெடுப்பும் இங்கே வராத போது நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் என்று சொல்லி எங்களை அனுப்பி வைத்தார். ஆனால் அனுப்பி வைத்த அதே நேரத்திலே சரியாக இரவு ஒன்பது மணி இருக்கும். கோட்டயத்தினுடைய எல்லை பகுதிக்கு வரும்போது எங்களுடைய வாகனங்களை எல்லாம் அதே காவல்துறை மறித்தது. மறித்து எங்கள் வண்டிகளை எல்லாம் மீண்டும் வந்த இடத்திற்கே செல்லுங்கள், உங்களை கைது செய்கிறோம் என்று சொன்னது. ஆச்சரியத்திலே வியந்து போனோம் நாங்கள். அண்ணன் சொன்னார், நம்முடைய வழக்கறிஞர்களை அனுப்பி உரிய முறையிலே அவர்களிடத்திலே விளக்கத்தை கொடுத்து விட்டு பிள்ளைகளை கூட்டி வாருங்கள் என்று சொன்னார். நானும் அண்ணனும் இன்னும் சிலரும் கோட்டயம் காவல் நிலையத்திற்கும் அந்த கோட்டயம் காவல் நிலைய எல்கைக்கும் இடையிலே நிற்கிறோம். எங்களோடு வந்த வழக்கறிஞர்கள் கோட்டயம் கிழக்கு காவல் நிலையத்திலே போய் பேசினார்கள். ஆனாலும் அந்த காவல்துறை அதிகாரிகள் செவிமடுக்கவில்லை. அவர்கள் சொன்ன காரணம், நீங்கள் தீவிரவாத இயக்கம், உங்களுடைய பொருட்களை நாங்கள் வாங்க முடியாது, எடுத்து செல்லுங்கள் என்று. எவ்வளவு கேவலமானவர்கள் என்று பாருங்கள். இவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் அறிவு படைத்தவர்களாம், நம்ம எல்லாம் பாண்டி என்று கேலி செய்வது. துயிர் துடைப்பிலே இருந்த உங்களுக்கு உதவி செய்ய வந்த நாங்கள் தீவிரவாதிகள் இல்லையா? உங்களை பார்த்து கொண்டு இந்த சுற்றி இருந்த மாநிலத்தில் இருந்த அரசியல்வாதிகள் எல்லாம் வெறுமனையாக செய்திகளாக பார்த்து அதை ஒன்றும் புரியாத போல நடந்து கொண்டவர்கள் எல்லாம் இங்கே நல்லவர்கள். அதன் பிறகு நானும் அண்ணன் எல்லாரும் அந்த கிழக்கு காவல் நிலையத்திற்கு போனோம். அங்கே உள்ள காவல்துறை அதிகாரியிடத்திலே சொன்னோம், நாங்கள் உண்மையாகவே உங்கள் மக்கள் மீது அன்பு கொண்டு நேசம் கொண்டு வந்திருக்கிறோம், இந்த பொருட்கள் அவர்களுக்கு உபயோகப்படும் என்பதற்காக வந்திருக்கிறோம். ஆனாலும் அவர் செவிமடுக்கவில்லை. இறுதியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அந்த சாலையிலே வந்து நானும் அண்ணன் எல்லோரும் அங்கே வந்திருந்த அனைவரும் அமர்ந்தோம். அமர்ந்த ஐந்து நிமிடத்திலேயே தந்தி தொலைக்காட்சியிலே செய்தி ஒளிபரப்பானது. வெள்ள நிவாரண பொருட்களை கொண்டு கேரளாவுக்கு சென்ற சீமான் கைது என்று. குமுளியினுடைய எல்லையிலே அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டது. எந்த வாகனமும் உள்ளே செல்ல முடியவில்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியவில்லை. இறுதியாக உயர் காவல்துறை அதிகாரி அவர்கள் வந்தார்கள். வந்து எங்களை எல்லாம் அழைத்து பேசினார். இதில் நாங்கள் ஒன்றும் செய்வதற்கில்லை, எங்களுக்கு அழுத்தம் தருவது உங்களுடைய தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் என்று முன்மொழிந்தார். தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களுடைய இக்கட்டான சூழலை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, என் மக்களுக்காக நீங்கள் உணவுப் பொருட்கள் கொண்டு வந்தவர்களை இவ்வளவு இழிவாக எங்களுடைய காவல்துறை நடத்தியது தவறு. தயவு செய்து நீங்கள் உங்கள் ஊர்களுக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இப்போது சொல்லுங்கள், மலையாளிகளுடைய மனம் என்ன, தமிழர்களுடைய மனசாட்சி என்ன என்று சொல்லுங்கள்.
அப்படிப்பட்டவர்களை நீங்கள் அடிக்கிறீர்கள், உதைக்கிறீர்கள் இல்லையா? எங்க கிட்ட வந்து இதை பேசாத அதை பேசாத, இதையெல்லாம் நீங்க பேசாதீங்க. இனிமேல் இதையெல்லாம் நீங்க பேசாதீங்க. நீங்க எல்லாம் கேரள காவல்துறையா தமிழ்நாட்டு காவல்துறையா? முதல்ல அதை முதல்ல சொல்லுங்க. எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து உங்களுக்கு சம்பளம் வருதா, கேரள மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து உங்களுக்கு சம்பளம் வருதான்னு சொல்லுங்க. நீ பேசாதேன்னு சொன்னேன்னா நான் தினம் பேசுவேன். அப்புறம் இன்னைக்கு கம்பத்துல போடுவோம், நாளைக்கு ஆண்டிப்பட்டியில போடுவோம், அப்புறம் நாளைக்கு அமெரிக்கால கூட போடுவோம். கத்த விடவா அமெரிக்கால? நாளைக்கு காலையில கத்த விடவா அமெரிக்கால? நியூசிலாந்துல கத்த விடவா? கனடால கத்த விடவா? ஆஸ்திரேலியா கத்த விடவா? ஜெனீவாவில கத்த விடவா? நாம் தமிழர் கட்சி உலகம் பூரா இருக்கு. நீ சும்மா வந்துட்டு நான் பாட்டுக்கு வந்து கத்திட்டு போயிருவேன் கம்பத்துல, இங்க பக்கத்துல நடந்துச்சுன்னு. என்னை ஏதாவது பேசாத அது இதுன்னு என்னை ஏதாவது வழக்கு இலக்குன்னு போட முயற்சி பண்ணீங்க, உலகம் பூரா கத்த விட்டுருவேன் தமிழ்நாடு அடிச்சிட்டான்னு சொல்லி. கேவலம் திமுக தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதிமுக தமிழ்நாட்டுல மட்டும்தான், கேவலம் பிஜேபி காங்கிரஸ் இந்தியால மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி உலகம் பூரா இருக்கு. உலக நாடுகள் எல்லாம் அதிர்ந்து போய் பார்க்கிறது மணிப்பூரை. இன்று அதை தொடர்ந்து ஹரியானா, நாளைக்கு அசாம், நாளைக்கு தமிழ்நாடாக கூட இருக்கலாம். இவ்வளவு ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தெம்பும் திராணியுள்ள இந்த திமுக அரசு இந்த மணிப்பூருக்காக நடத்திய போராட்டம் எத்தனை, எழுப்பிய குரல் எவ்வளவு? பேச மாட்டான். பேசுனா அமலாக்கத்துறை இருக்கு, சிபிஐ இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு, வரிசையா எல்லாமே இருக்கு. ஏற்கனவே பிடியில சிக்கி நிற்குது திமுக. ஆளும் தரப்பில் அமைச்சராக இருந்த நிலையிலேயே ஒருத்தர் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில திமுக அரசு பேசுமா மணிப்பூருக்காக? அதிமுக பேசுமா? அப்ப யார் பேசுவா? சீமானின் தம்பிகள் நாங்க தான்டா பேசுவோம், நாங்க தான் பேசுவோம். ஏனென்றால் மணிப்பூர்ல அவன் படுகிற கவலையும் உணர்வும் எங்களுக்கு இருக்கு. ஏனென்றால் நாங்கள் அதே அடியை வாங்கியவர்கள். அதே போல இந்த இந்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி முறையிலே ஒழிப்பு முறைக்கு இலங்கைக்கு பொருளாதாரத்தையும் குண்டுகளையும் ராணுவ உதவிகளையும் வழங்கி எம்முடைய இனத்தையும் இதே போலதான் செய்தது என்கின்ற வழி எங்களுக்கு இருக்கு. யாராவது செத்து போயிட்டா அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இறந்தவருக்கும் அந்த இறந்தவருக்கு கடைசி அஞ்சலி செலுத்த போனவருக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கும். உறவு ஒண்ணு பெருசா இருக்காது. ஆனாலும் அவங்களுக்கு அழுக வரும். ஏன் தெரியுமா? அந்த சாவு வீட்டுல போய் பார்க்கும்போது ஒரு அம்மா இறந்திருந்தா அவங்க அம்மா நினைவுக்கு வரும்.
ஒரு தந்தையார் அவங்க தந்தையார் இறந்திருந்தா அந்த அஞ்சலி செலுத்து போன அவங்களுக்கு அவங்க அப்பா ஞாபகத்துக்கு வரும், அழுவாங்க. நமக்கு நினைக்கலாம் இவங்களுக்கும் இவங்களுக்கும் அப்படி ஒன்றும் பெரிய சொந்தம் இல்லையே, உறவு இல்லையே, ஆனாலும் அழுகிறாங்களே நினைக்கலாம். ஏன் தெரியுமா? அந்த சாவை பார்க்கும் போது தன்னுடைய அம்மாவுடைய நினைவு, தன்னுடைய அப்பாவுடைய நினைவு, தன் உடன் பிறந்தாருடைய நினைவு வரும். அதனாலதான் அழுகிறான். அப்படித்தான் நாங்களும் மணிப்பூர்ல இன்னைக்கு நடக்கிறது அதை பார்க்கும் பொழுது அவர்கள் தொலை தூரத்தில் இருந்தாலும் எங்களுக்கு ஏற்பட்ட இனப்படுகொலை ஈழத்திலே நடந்தது எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. அதற்காகத்தான் சீமானின் தம்பிகளும் நாங்கள் இங்கே அந்த கண்ணீரை வடிக்கிறோம், அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்படி யாருக்கோ பேசக்கூடிய யாருக்கோ நடக்கக்கூடிய வலியை நாங்கள் தாங்கிக் கொள்வது போல நினைத்து நாங்கள் பேசுகிற போது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், எமது தமிழ் மக்கள் எமது நிலத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலே அடி வாங்கும் போது அதை நாங்கள் பேசக்கூடாதா? அடி வாங்கியவன் பேசவே கூடாது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததா இல்லையா? நான் இந்த நாட்டின் அடிமை மகனா, விடுதலை பெற்ற இந்த இந்திய நாட்டின் மகனா? சொல்லு முதல்ல. நாங்கள் என்ன அடிமைப்பட்ட இந்தியாவில் வாழ்கிறோம்?